Не, no, stop. Stop video.
இந்த யூடியூப்பால் அவர் அஹ், அஹ், கிடைக்கிற காசை எங்களுடைய தமிழருடைய பண்பாடுகள், கலை கலாச்சாரத்துக்கு அஹ், உதவக்கூடிய ஒரு வணக்கம் என் இதயம் தொட்ட இமயங்களே. இன்றைக்கு நான் நோர்வேயில் பேர்கன் என்ற இடத்துல கோக்ஸ்தா என்ற பகுதியில் அமைஞ்சிருக்கின்ற உப்ஸ்பிக் என்ற ஒரு அஹ், பெரிய கடையில் நிற்கிறோம். நீங்கள் அங்கே என்னென்ன விற்கணும் என்பதெல்லாம் பார்த்து அஹ், ரசியுங்கள்.
வணக்கம் இதயம் தொட்டவர்களே. நோர்வே நாட்டிலே என்னுடைய காரை இப்பொழுது அந்த ஸ்னோ, அதாவது பனிமழை பொழிகின்ற போது ஓடக்கூடிய முறையிலே வேறு ஒரு டயரை நாங்கள் மாற்ற இருக்கிறோம். இப்பொழுது மாற்றிக்கொண்டிருக்கிறார்.
Не, no, stop. Stop video.
இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வின்டர் வின்டருக்கு ஓடுறது. இதில் பல்லு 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 அல்லது ஆணிகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியுது. இது இதுவும் வின்டருக்கு உரியது தான். ஆனால் இது ஆணி இல்லாத டயர். ஏண்டா அந்த நிலத்தை பழுதாக்கி போடும் அந்த இப்போ தேர் தேரில் ஓடுறது தானே, தேர் ரோட்டு. இப்போ அதில் அந்த தேர் ரோட்டில் ஓடைக்க அந்த நிலம் பழுதாக போடுமன்றதுக்காண்டி செய்கிற. ஆனால் இது வந்து மலையண்ட இறைக்கு கட்டாயம் வின்டர் இப்படி ஆணியல் போட வேண்டி வரும். அதனால் அப்படியும் இருக்குது. அதுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் காசு அரசாங்கத்துக்கு கட்டணும். ஏன்னா நாங்கள் அந்த ஆணியலால் ஓடி இந்த காரை பழுதாக்குறோம் தானே, அந்த காரை பழுதாக்கல நிலத்தை பழுதாக்குறதுன்றதால அப்படி செய்து வச்சுருக்காங்க. இதுவும் சிலது டயரில் பாருங்க, டயரில் பாருங்க பல் இருக்குது, இது பல் இல்லை. அல்லது பல்லுன்னு சொல்லக்கூடாது, வின்டர் ஆணி, அதாவது ஆணியல் இருக்குது, ஆணி இல்லாத.
Sant, vi vi lager veldig mye. De er på en måte begynte med hjulkontroll, og vi lager og hjulbelegg. Sant. Og det er jo til fiksing og felgfiksing. Sant, så det er liksom det er liksom der det går.
இந்த நீ ஹேத்துண்டு கிடக்குது. அது வந்து இந்த முதல் முதலாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டதான் நியூ நியூ ப்ராடக்ட்ன்றது தான் நீ ஹேத்துண்டு நோவேயில் சொல்லினோம், நோவே பாசையில்.
Ja. Ja.
விதம் விதமான கார்கள்.
Ja. Ja da, nei da, men det er enda mer i dag er jo mye mye. Og de dekket de dekker over Narvesen og sånt, så det er jo.
இந்த இதில் கிடக்கு பாருங்க, இந்த பிக்குன்னு சொன்னால் ஆணி பாருங்க.
De òg sliter.
இதில் பிக்குன்னு போட இல்லை. அப்போ இதில் இந்த டயருக்கு ஆணி இல்லை.
Jeg bare hjelper han. Ja, ja, det er sant. Hei.
I changed tires.
வின்டரில் Car
Ja.
There is one rims broken.
சறுக்கி கொண்டு நிற்கும். அதுக்காண்டி தான் இந்த இதை போடுறது.
Is it possible to summer uh, rims uh,
இங்கே பாருங்க, இதில் பிக்குன்னு இருக்குது. பிக்குன்னு சொன்னால் ஆணி.
Yeah, yeah, you are destroyed one rims.
இதில் இருக்குது. இது பிக் free, அதாவது ஆணி இல்லாத tyre.
And put the yeah. Uh, is it the same rims?
I, I, I think so.
Okay.
It's the same tires, at least the two seventy-five, thirty-five, twenty-one R or something.
Yeah. Yeah. Yeah.
That's that's the same.
Yeah, okay. So you want to use uh, one of the also, yeah.
If that's possible. I, I think I don't know if that's allowed.
Yeah, but uh, the winter tires normally, if you have twenty-one in summer tires, normally it's uh, twenty or nineteen.
I don't know. I think the numbers on the tires are the same.
ஒவ்வொரு அளவில் இந்த டயர்கள் இருக்குது.
Okay, if it's the same, it's no problem. But uh, if uh, normally uh, they come with one or two number less.
Okay. Yeah. Okay. I think it's If you can check.
Yeah, we, I can promise you that they, they couldn't check it anyway.
Yeah, okay. Okay, I just tell the
Uh, uh, yeah, uh, we, we can check. Give it two seconds because they have to have space inside.
Yeah.
Yeah, to pass inside.
Yeah, yeah, no problem.
Der kommer de inn. Ja.
Rim ரிம்முகள் பாருங்க.
Nei, nei, nei da, jeg bare prøver å se. Uh, ok.
Meny levert hjem. Ønskeskyen, en app for ønsker og lykkelister.
I D fire fra Volkswagen. Jeg bare prøver å se her på
Det kalde novemberværet, det fortsetter i dag også, det. Det er nordavind og østlig vind som dominerer været vårt. Og til tross for at det ligger noen lavtrykk ganske nær oss, så er det ikke veldig mye nedbør som skal deles ut, men litt er det likevel.
Hva er det disse premiummerkene du tenker på da, eller?
Dette som Det kan bli noen byger i Midt-Norge, og så går det an på nå dra med seg litt nedbør inn over Nord-Norge.
Eller vil du Hæ?
Men det er kun snakk om kystruten av Finnmark, kanskje Troms i form av små snøbyger. Ellers i Nord-Norge så blir det oppholdsvær.
Ja, der er det på premium.
I dag litt vindforhold. Unntaket er nedre Nordland, og der vi får opp til liten kuling. Men altså strålende sol i ettermiddag.
Vi
Litt varierende skydekke, men det er nok sånn at utover ettermiddag kveld.
இந்த தண்ணி வந்து மழை தண்ணி வந்து ஃப்ரீஸ் பண்ணி இருக்குது மேலே. உங்களுக்கு பார்க்கக்கூடியா இருக்குது தானே. ஏன்னா மைனஸ் த்ரீ டூ டிகிரியில் இப்போ இருக்குது. என்னுடைய நண்பன் வந்து இந்த ஃபிலிம் பண்ணி அனுப்ப சொன்னபடியாக தான் இந்த ஃபில்மிங்கை செய்து கொண்டிருக்கிறேன். அவர் ஒரு சமூக ஆர்வலர். அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனலை நடத்தி வரார்.
கனக ஆக்களுக்கு பல வழிகளிலும் உதவுகிறது இசை அமை அமைக்கிறதால அவருக்கு செலவுகள் கூட. அப்போ இந்த யூடியூப்பால் அவர் கிடைக்கிற காசை எங்களுடைய தமிழருடைய பண்பாடுகள், கலை கலாச்சாரத்துக்கு உதவக்கூடிய ஒரு ஒரு பெரும் தொகை என்றபடியாக தான் நான் இதை எடுத்து அனுப்புகிறேன். இதை நான் என்னுடைய காரை ஆக்களுக்கு காட்ட வேணும் என்ற சிந்தனையோடு இல்லை, காட்டினாலும் ஒன்றும் இல்லை. நான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னம் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து வந்த உடனேயே ஸ்னோ கொட்டிட்டுது. அப்போ நான் என்னுடைய ஒய்ஃப் வேகு போய் இந்த காரில் போகணும். அப்போ சறுக்கி கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் வின்டர் டெக்கை வின்டர் டெக்கண்டு டெக்கண்டா டயர் வின்டர், அதாவது பனி கால அந்த டயரை நாங்கள் மாற்றி விட வேணும். அந்த வகையில் நாங்கள் முதல் சம்மரில் போட்ட அந்த டயரை கழட்டி போட்டு இதை மாற்றி கொண்டு வர்றோம். நன்றி என் இதயம் தொட்டவர்களே.